Hi, good morning friends, welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லன்ச் பாக்ஸ் பார்ப்போமா? இன்றைக்கி லன்ச் பாக்ஸுக்கு புளியோதரை பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், புளியோதரை வந்து இன்ஸ்டன்ட் இல்லை, இது வந்து புளிக்காய்ச்சல் பண்ணி தான் பண்ணியிருக்கேன். நல்லா டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு சைட் டிஷ் வந்து கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் கிரேவி பண்ணியிருக்கேன். இதில் புளி ஊற்றலை, சும்மா தக்காளி மட்டும் நிறையா போட்டு பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். இந்த சைட் டிஷ் வந்து எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், எல்லா சாதத்துக்கும், அதாவது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட இன்றைக்கி வந்து கந்த சஷ்டி நிறைவு விழா இல்லையா? ஸோ வந்து அதனால் கோயிலுக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் காலையில் இதை ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து நம்ம இப்போ லன்ச் பாக்ஸை வந்து க்ளோஸ் பண்ணிக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு என்ன லன்ச் பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நான் இப்போ கோயிலுக்கு கிளம்பணும். ஸோ கோயிலுக்கு போயிட்டு நான் தரிசனம் பண்ணிவிட்டு வந்துடுறேன். உங்களுக்காக சாமி கும்பிட்டு வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கோயிலுக்கு போனேன். கோயிலுக்கு போயிட்டு அங்கே பெரிய நல்ல ஒரு சப்போட்டா மரம் இருந்துச்சு. இது நல்லா இருக்கும் இந்த சப்போட்டா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பட் ஆனால் இது இன்னும் பழுக்கலை, பழுக்காமல் தான் இருக்குது. பார்க்குறதுக்கு பழுத்த மாதிரி இருக்குது. அதை எடுத்து க பறித்து சா பறித்தோம்னா கல் மாதிரி இருக்குது. பழ பழுக்கவே இல்லை இது. ஸோ வந்து இன்னும் பழுக்கணும், இன்னும் ஒரு பத்து நாள் ஆகணும். அப்போ தான் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நம்ம தோட்டத்தில் இருக்கிறத பறித்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். கடையில் வாங்கி வச்சு அவங்க மேக்னெட் வச்சு பழுக்க வைக்கிறாங்களான்னு தெரியலை. நம்ம ரியலாகவே அப்படியே பழ பழுத்ததே சாப்பிட்றோம் இல்லையா, நமக்கு ஹெல்த்தி தான். பாருங்கள், காயாக இருக்கனால ரொம்ப பால் விடுது. அதனால் இன்னும் பழுக்கணும் இது. ஸோ அதனால் இது பழுத்த பிறகு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ அதோட கோயிலில் வந்து நிறையா இந்த செடியை பாருங்கள். இது வந்து நம்மளோட அந்த இந்த செடி சொல்லுவாங்க, பேரிச்சம்பழ செடி அது. ஸோ அதை வேறு எடுத்தேன். கோயிலில் போய் சாமி.